எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். நாட்டு குதிரையில் பெண் குதிரை 9 சுழி சுத்தம். இதனுடைய விலை, உயரம், இருக்கிற இடம், நல்ல ஒரு குதிரை. ஏற்கனவே திருச்சி மாவட்டத்திலேருந்து சென்னை விற்பனையாய், சென்னையிலேருந்து தருமபுரி மாவட்டம் விற்பனையாய், இப்போ தருமபுரி மாவட்டத்தில் இருக்க நல்ல ஒரு குதிரை. வாங்க வீடியோவை பார்ப்போம். நாட்டு குதிரை பெண் குதிரைங்க. இதனுடைய கலரு அப்ளக்கு, சிகப்பு வெள்ளை, 9 சுழி சுத்தம். ஒரே ஒரு சுழி கூட இதில் தப்பு இல்லை. அந்தந்த ஸ்தானத்தில் அந்தந்த சுழி கரெக்டாக இருக்குது. உயரம் வந்து 48 இன்ச்சு இருக்குது. குதிரை நல்ல போக்கில் இருக்க. ரெண்டே ரெண்டு பல்லு, எல்லாம் வயசு ஒரு பெண் குதிரை, நாட்டு குதிரை. ஏசுவாரி பழக்கம் இருக்குது, வண்டி பழக்கம் இருக்குது, கடிக்கிற பழக்கம் இல்லை, உதைக்கிற பழக்கம் இல்லை. இது விற்பனைக்கு வந்திருக்க. இதனுடைய விலை 40,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து குதிரை உங்களுக்கு பிடிச்சி போனால் ஏதோ ஒரு கொஞ்சம் மட்டும்தான் முன்ன பின்ன அனுசரித்து கொடுப்பாரு. குதிரை நல்லா ஹெல்த்தியாக இருக்க, நல்ல குதிரையாக இருக்க. இந்த குதிரையை ஏற்கனவே நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இது வேறு வேறு இடத்துல விற்பனையாகி இப்போ தருமபுரி மாவட்டம் வந்திருக்கு. விற்பனைக்கு வந்திருக்கனால சொல்கிறேன், போய் நல்ல குதிரை பார்த்து வாங்கிக்கோங்க. நன்றி. அடுத்த வீடியோ பார்ப்போம்.